அருள்மிகு ஆலமரத்தம்மன் திருக்கோவில் மயிலாடி. இன்றைய நாள் நல்ல நாள். பார்த்தீங்களா? இன்னைக்கு வியாழக்கிழமை. அதிகாலையிலேயே சுவாமியை தரிசனம் செய்ய வந்தோம். சுவாமி இவ்வளோ அழகாக காட்சி தராங்க. மனமகிழ்வான தருணமாக நினைக்கிறோம். இன்றைக்கு நவராத்திரி ஆரம்பம். பார்த்தீங்களா? எல்லா வீடுகளையும் கொலு வைக்கிறவங்க கொலு வைப்பாங்க. நவராத்திரி பூஜைக்காக எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிறாங்க. குலசேகரப்பட்டணத்தில் காலையில் காப்பு கட்டுறதுக்காக பிள்ளைகள்லாம் போயிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொரு நாளும் மனமகிழ்வான நாட்கள். பார்த்தீங்களா? காலையிலேயே விஷக்கடி பார்க்குறவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் அது நல்ல மாதிரி சரியாயிட்டிருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்கிறவங்க கூட இங்கே வந்து காலையிலே நாங்கள் வந்து விஷக்கடி பார்க்குறோம், பார்க்கும்போது எங்களுக்கு நல்லா சரியாயிட்டுது அப்படின்னு சொல்லுறாங்க பாருங்க. அது காலையில் அதை கேட்கும்போது இன்னும் மனசுக்கு நல்ல மனமகிழ்வாக இருக்குது. நல்லது.